இந்த ஒரு தருணத்தை மறக்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எங்களையும் மதிச்சு நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் வந்து அவங்களுடைய நல்லது கெட்டதுகளை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிற போது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்குங்க. தங்க பிள்ளைகளா, குஸ்கா எப்படா இருக்கு? செமையா இருக்கா? எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, பிள்ளைகள் இல்லாம 2 நாள் நம்ம வீடியோ பண்ணாங்க. பிள்ளைகள் இல்லாம 2 நாள் பண்ண வீடியோ வந்து நமக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்களுமே கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, பிள்ளைகள் இல்லாம வீடியோ பாக்குறதுக்கு எங்களுக்கே ஒரு மாதிரியா தெரியுதுன்னு. அதனாலதான் பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடம் கிளம்புறதுக்கு முன்னாடி வெள்ளனையே வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பதிவு நம்ம பார்க்க போறோம்னா வந்து நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்களுக்காகத்தான். இன்னைக்கு நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரே நாள்ல 2 பேருக்கு பிறந்த நாளுங்க. அவங்களுடைய பிறந்த நாளை தான் நம்ம குடும்பத்தோட கொண்டாட போறாங்க. சேலத்துல இருக்கக்கூடிய நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர் சாம் சண்முகம் என்ற சாம் கிவி அவங்களுடைய மகன் ஜான் மோசஸ்க்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாளுங்க. அவர் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால பேரும் புகழோட நீடோடி வாழ Rameswaram meenavan குடும்ப சார்பாக வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. அடுத்தது வந்து நம்ம சென்னையில இருக்கக்கூடிய நம்ம ராதாக்கா, நம்ம ராதாக்காவுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாளுங்க. அவங்க பிறந்த நாள் அன்று வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால பேரும் புகழோட நீடோடி வாழ Rameswaram meenavan குடும்ப சார்பாக வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. இந்த ஒரு தருணத்தை மறக்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எங்களையும் மதிச்சு நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் வந்து அவங்களுடைய நல்லது கெட்டதுகளை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிற போது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்குங்க. தங்க பிள்ளைகளா, அத்தைக்கு அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கம்மா.
நம்ம பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்னடா தங்க பிள்ளை நீ சொல்லலையா? ஏன் வராதாக்க? அப்பா சொல்லித்தரவா? அண்ணா, அத்தை, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அண்ணா, அத்தா, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீங்க நீடோடி வாழணும்.
நீங்க நீண்டோடி வாழணும்.
நம்ம ராதாக்கா வந்து பிறந்த நாள் அன்றைக்கு வந்து உங்க பிள்ளைகளுக்கு நான் ஏதாவது செய்யணும் ஆசைப்படுறேன், ஆனா இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வந்து நான் செய்ய முடியல. ஆனா உங்க வீட்டுல அன்றாட செலவழிக்கக்கூடிய செலவா இருக்கட்டும், உங்க பிள்ளைகளுக்கு என்ன ஆசைப்பட்டு கேக்குறாங்களோ அதுகளை வந்து என்னுடைய பிறந்த நாளைக்கு வந்து நீங்க செய்யுங்க, நான் உங்களுக்கு பணம் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளுக்கு பணம் அனுப்பி வச்சாங்க. பிள்ளைகளுக்கும் சரி சென்னைக்கும் சரி ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து கடை சாப்பாடு நான் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு முறை வந்து பிள்ளைகளுக்கும் சரி சென்னைக்கும் சரி நான் கடை சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். இன்னைக்கு நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபருடைய பிறந்த நாள் அன்றைக்கு வந்து ஜான் மோசஸ் அவங்களுடைய பேரை சொல்லியும் நம்ம ராதாக்கா பேரை சொல்லி தான் இன்னைக்கு வந்து நம்ம கடை சாப்பாடு சாப்பிட போறாங்க. தங்க பிள்ளைகளா, என்னடா வேணும் உங்களுக்கு?
எனக்கு குச்சிக்காவும் இந்த நொட்டியும்.
உங்களுக்கு என்னத்தான் வேணும்?
குச்சிக்கா நொட்டியும்.
குசுக்கா ரொட்டி வேணுமா? சரி, உங்களுக்கு வாங்கி தரேன். என்னத்தா? இப்போ நம்ம பிள்ளைங்க ஆசைப்பட்ட மாதிரி வந்து ரொட்டியும் குஸ்கா வந்து நம்ம வாங்கிட்டு வந்துருவோங்க.
கிறிஸ்மா தியாக்கு என்ன வேணும்?
குச்சுக்கா.
குஸ்காவா? தட்டை கீழே வை.
தங்க பிள்ளைகளா, குஸ்கா எப்படா இருக்கு? செமையா இருக்கா? தீயா முகம் ஏன் மாறுபடுது? குஸ்கா வேண்டாமாக்கு தங்கம். அப்போ என்ன வேணும்? ரொட்டியா வேணும்? சரிம்மா, தங்க பிள்ளைக்கு ரொட்டியை பிச்சு போடுங்கத்தா.
ரொட்டியை கொடுப்போம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
குஸ்கா தானே கேட்ட, அதுக்கப்புறம் குஸ்காஸ்க்கு அப்புறம் ரொட்டி. இந்தாங்க சாப்பிடுங்க.
சொந்தங்களே, நம்ம தம்பி ஜான் மோசஸ் பேரை சொல்லி நம்ம ராதாக்கா பேரை சொல்லி கடை சாப்பாடு வாங்கி நம்ம குடும்பத்தோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க. நம்ம ராதாக்காவுடைய பிறந்த நாளைக்கு வந்து பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ராதாக்கா காசு கொடுத்ததை உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல. இதை கூட ஒரு சில பேர் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இவன் காசை வாங்கிட்டு வாழ்த்துக்கள் சொல்றான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நினைப்பாங்க. நான் காசுகளை வாங்கிட்டு நான் வாழ்த்துக்கள் சொல்றேன்னா என் குடும்பம் தாங்க விளங்காம போகும். நான் காசுக்கு ஆசைப்படுறவன் கிடையாது. அப்படி காசுக்கு ஆசைப்படுறவனா இருந்தா உங்கள்ட்ட வீடியோ பதிவுல நான் பகிர்ந்துக்கிற மாட்டேங்க. அப்படிங்களா? எப்படா இருக்கு?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்கத்தா, ஸ்கூலுக்கு போகணும்ல.
லேட் ஆயிடுச்சுல.
நம்ம சொந்தங்களுக்கு வந்து நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்கோம். நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர் நீங்களுமே அவங்களுக்கான பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிருங்க. சரி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லு.
நம்ம சொந்தங்களான தம்பிக்கும் நம்ம அக்காவுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட
மீனவன் தொடர்ந்து வீடியோ பாருங்க. நீங்களும் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களே டாட்டாவை. ரொட்டி அரினா சத்தமே காட்ட மாட்டாங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களே டாட்டா சொல்லுங்கத்தா. வைங்கத்தா பிள்ளைக்கு ரொட்டியை வைங்கத்தா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. பாப்பா அழுதுட்டு கிடக்காங்க.